என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சமூகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அப்போலோவில் மு க ஸ்டாலின் என்னதான் ஆச்சு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்றும் ஆகலை, ஒன்றும் ஆகலை. மிகப்பெரிய நடிகர்கள் நாங்கள் அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க, அதுதான் உண்மை. அன்பு உறவுகளே, இந்த காணொலியை எல்லாரும் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், இன்பநிதி, இப்படி ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் கூட்டம் வந்துட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். வாக்கிங் போனாரா, வாக்கிங் போகும்போது தலை சுற்றல் வந்ததா, தலை சுற்றல் வந்ததுக்காக மருத்துவமனைக்கு போனாங்களாம். இதே சேம் பிரச்சனை எனக்கோ உனக்கோ இருந்தால் நீ என்ன பண்ணுவ? மருத்துவமனைக்கு போவ, பிபி செக் பண்ணுவாங்க, சுகர் பிபி இருக்கான்னு பார்ப்பாங்க, அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, மாத்திரை ஒரு நூறுக்கோ இரநூறுக்கோ இல்லை ஒரு ஐநூறுரூவாய்க்கு மாத்திரை எழுதி கொடுப்பாங்க. நாலு நாளைக்கு இந்த மாத்திரையை கண்டினியூ பண்ணுன்னு சொல்லுவாங்க, எடுத்துன்னு வந்து சாப்பிடுவோம், கதை முடிஞ்சுது. சாதாரண ஒரு தலை சுற்றல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போலோ மருத்துவமனையில் போயிட்டு இவர் யாரை நம்ப வைக்கிறதுக்கு இந்த நாடகத்தை போட்டிருக்காரு? இப்படி ஒரு நாடகம் அப்போலோவில் ஸ்டாலின் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார். இந்த பக்கமா துர்கா ஸ்டாலின், அவரும் நானும், யாருங்க அவரும் நானும் புத்தகம் வெளியிட்டு விழா நடத்துறாங்க. உண்மையிலேயே ஸ்டாலின் வந்துட்டு ஒரு சீரியஸான கண்டிஷன்ல அப்போலோ ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவரும் நீயும் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தி இன்பநிதி ஒரு பக்கம், உதயநிதி ஒரு பக்கம், அப்புறம் உங்க நீண்ட கால நண்பர்கள், நீண்ட கால தோழர்கள் எல்லாரையும் அழைச்சி வச்சு அப்படியே கும்மாளம் அடிச்சிட்டு இருப்பீங்களா? மு க ஸ்டாலின் மருத்துவமனையில் சீரியஸான நிலைமையில இருந்தா, உண்மையிலேயே அவர் சீவியரான ஒரு பிரச்சனை அவருக்கு, அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா இந்த புத்தக வெளியீட்டு விழா நடந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. சரி, இப்போ திடீர்னு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுடுச்சுப்பா. மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், எட்டு கோடி மக்களினுடைய காவலம் அவர் தான். இந்த நாலு வருஷமா எட்டு கோடி மக்கள் அவர் தான் பாதுகாத்து இழுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இப்போ திடீர்னு அவருக்கு வந்துட்டு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் போய் அப்போலோவில் படுத்துட்டார். ஏற்கனவே அப்போலோவில் படுத்தவங்கெல்லாம் அப்புறம் வேற, அதெல்லாம் நான் சொல்ல வரல. பட் இவரும் போய் அங்கே தான் படுத்திருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, அவருக்கு சீவிரான ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் அவரும் நானும்ன்ற புத்தகத்தை வெளியீட்டு விழா நடத்திட்டு இருப்பீங்களான்னு கேட்குறேன். இந்த விழாவை ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ இல்லை ஒரு வாரமோ இல்லை பத்து நாளோ இல்லை அடுத்த மாதத்துக்கு கூட தான் தள்ளி வைத்திருந்தா என்ன நடந்துட்டு இருக்கோம்? ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா புள்ள பேர நாத்தனாரு எல்லாரும் போய் உட்காந்து கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கீங்க. அந்த குடும்பத்தில் மூக்கா முத்து செத்து மூணு நாள் ஆகலை. நான் என்னன்றேன், ஒரு உயிர் போயிடுச்சுன்னா எல்லாரும் கூடவே செத்துட்டு சொல்லலை. ஒரு மனுஷன் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டா எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்க சொல்லலை. யாரை நம்ப வைப்பதற்கு இந்த நாடகத்தை நடிக்கிறீங்க? யாரை நம்ப வைப்பதற்கு இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை அரங்கேற்றிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன். இதுக்கு பின்னாடி இருக்கின்ற நாடகங்கள் என்னன்னு இப்ப சொல்றேன், கேட்டுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி போய் ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா மு க ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி போய் ஓட்டு கேட்டா இருக்கிற சீனியர்கள் எல்லாம், கட்சியில் இருக்கிற சீனியர்கள் எல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிப்பாங்க. நிச்சயமா அதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல கூட்டணி கட்சிகள் கூட உதயநிதி ஸ்டாலினை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. இதனால இன்னும் தேர்தலுக்கு ஒன்பது மாதங்கள் இருக்கின்ற நிலையில இப்பொழுதே உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் அரியணையில அமர்த்திட்டா இந்த ஏழு மாதங்கள்ல அவர் முதலமைச்சர் ஆயிடுவார். மக்கள் கிட்ட முதல்வர் ஆயிடுவார். உதயநிதி முதல்வர் அப்படின்னு எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருவார். அமைச்சர்களும் ஐயா சாமின்னு எல்லாரும் கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வேட்பாளரை விரல் நீட்ட தேவையில்லை, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், போய் ஓட்டு கேட்கலாம். எல்லா சீனியர் ஜூனியர் எல்லாரும் போய் ஓட்டு கேட்பாங்க. இதை வெற்றிகரமாக முடிப்பதற்காக துர்கா ஸ்டாலின் போட்ட ஒரு பிளான், துர்கா ஸ்டாலின் போட்ட பிளான் தான் மு க ஸ்டாலினை கொண்டு போய் அப்போலோவில் படுக்க வச்சிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்போலோவில் ஜெயலலிதா சுயநினைவு இல்லாத கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. சுயநினைவு இல்லாத கொண்டு போய் அட்மிட் பண்ண ஜெயலலிதா கடைசி வரைக்கும் சுயநினைவே இல்லாமல் அந்த அம்மா அப்படியே போயிடுச்சு. ஆனால் அந்த அந்த அம்மாவுக்கு சேவகம் செய்து கொண்டிருந்த சசிகலா ஜெயலலிதாவின் இறப்புக்கு பிறகு அவங்க பண்ண அளப்பறையை நம்ம அவ்வளோ எளிதில் மறந்துட முடியாது. ஜெயலலிதா இறந்த பிறகு ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு ஒரு நாடகத்தை நடத்தினாரு. ஜெயலலிதா இறந்த பிறகு சட்டமன்றத்தில் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் திமுகவுக்கும் நெருங்கிய உறவு இருக்கு, திமுக கிட்ட அதிமுகவை அடமானம் வச்சிருவாரு, அடிமையாக்கிடுவாரு ஓ பன்னீர்செல்வம், அதனால ஓ பன்னீர்செல்வத்தை மாத்தியே தீரணும்னு சசிகலா முடிவெடுக்க ஓ பன்னீர்செல்வத்திடமிருந்து முதலமைச்சர் பதவியை பறிச்சு சசிகலா முதல்வர் ஆகிறதுக்கு அவங்க போட்ட பிளான் வந்துட்டு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஆனா நரேந்திர மோடி அந்த நேரத்தில் சரியான ஒரு யூகத்தை வகுத்து சசிகலா கதையை முடிச்சார். அங்க வந்தவர் தான் இபிஎஸ். அந்த நேரத்தில் மோடி அவர்கள் அந்த வேலையை கையில் எடுக்காது இருந்திருந்து அந்த இறுதி தீர்ப்பை கொண்டு வராத இருந்திருந்தா சசிகலா முதலமைச்சராக இருப்பாங்க. தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து. கடைசியில் இபிஎஸ் முதலமைச்சராகி அது ஒரு பெரிய பிரச்சனை. கடைசியில் இபிஎஸ் முதலமைச்சர் ஆனார், அதை கூட மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் சசிகலா முதலமைச்சராக இருந்தா நினைச்சு பாருங்க. இதெல்லாம் மிகப்பெரிய வரலாற்று பிழை, இதெல்லாம் மிகப்பெரிய வரலாற்று பிழை. அதிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள் அந்த காலகட்டத்தில். அதுக்கு நரேந்திர மோடி மிக முக்கிய காரணமாக இருந்தார். அது உண்மை, நிதர்சனமான உண்மை, மறுக்கவே முடியாது. அந்த அம்மா ஜெயலலிதா மாதிரியே இது வரைக்கும் ப்ளவுஸை போட்டுக்கிட்டு காலர் நெக்கு ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு அந்த அம்மா பண்ண அலப்பறைங்க கொஞ்சம் நெஞ்சமாக இருந்தது அப்போ. இப்போ அந்த அம்மா அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணதோ சசிகலா, அதே வேலையை இன்றைக்கு துர்கா ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்காங்க. சசிகலா அன்னைக்கு என்னவெல்லாம் அளப்பறைகளை பண்ணுதோ அதே வேலையை துர்கா பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு. யோசிச்சு பாருங்க. கணவன் அப்போலோவில் படுத்துட்டு இருக்காரு, மனைவி இங்க அவரும் நானும்ன்ற புத்தகத்தை அவர் இல்லாமலேயே வெளியிட்டு இருக்காங்க. என்ன ஒரு அன்பு பாசம் கணவன் மேல. இவ்வளவு பெரிய அன்பும் பாசமும் இருக்கிறவங்க தான் வந்து கணவனை கொண்டு போய் அப்போலோவில் படுக்க வச்சுட்டு நீங்க புத்தகத்தை வெளியிட்டு இருக்கீங்க, புள்ள பேரன் மற்றவங்களெல்லாம் கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு. இதையெல்லாம் எல்லாரும் நம்பணும். எவ்வளவு பெரிய திட்டம்னு பாருங்க. ஏன்னா கருணாநிதியினுடைய கால் தடத்தை மிதித்து நடந்தவர்கள், கருணாநிதியினுடைய கால் தடத்தை மிதித்து நடந்தவர்கள் யாரா இருந்தாலும் கிரிமினலாக தான் இருப்பாங்க. இன்னைக்கு துர்கா ஸ்டாலின் இப்படி ஒரு வேலையை கையில் எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக அணியில வந்துட்டு முதலமைச்சர் வேட்பாளர் உதயநிதி ஸ்டாலின் தான். ஆனால் இப்பொழுதே ஸ்டாலினை கொண்டு போய் அப்போலோவில் படுக்க வச்சுட்டு இன்னும் ஒரு வாரத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அவருடைய உடல்நிலையை காரணம் காட்டி மு க ஸ்டாலின் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை மு க ஸ்டாலின் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தால் அடுத்த நாள் துணை முதலமைச்சர் முதல்வராக பதவியேற்பார். அடுத்த நாள்.
துணை முதலமைச்சராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி ஏற்பார். இது நடக்க நூறு விழுக்காடு எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டின் தலையெழுத்து, தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும் மக்கள். என்ன ஒரு கேவலம் இல்லை இதெல்லாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மக்கள் இயக்கமாக நான் பார்த்ததே கிடையாது என்னைக்குமே. ஏன்னா அது ஒரு மக்கள் இயக்கமாக செயல்பட்டதே இல்லை இந்த நாள் வரைக்கும். அது உண்மையிலேயே ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், அது மிகப்பெரிய ஒரு கொள்ளை கூட்ட கம்பெனி. அதை நம்ம நிரூபிக்கணும்னா ஆயிரம் ஆயிரம் ஆதாரங்கள் உண்டு. திமுகவால மக்கள் பயன் பெற்றது பத்து விழுக்காடுனா தொண்ணூறு விழுக்காடு திமுகவினுடைய பொறுப்பாளர்களும் திமுகவினுடைய குண்டர்களும் தான் திமுகவினுடைய தலைமையால இங்க வளர்ந்தாருங்க. கோடி கோடியா லஞ்சத்தை வாங்கி நாட்டழிச்சு காட்டழிச்சு வீட்டழிச்சு எல்லாத்தையும் அழிச்சு குட்டிச்சவராக்கி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு குட்டி தாதாக்கள் வளர்ந்தாங்க. இதுதான் திமுகவினுடைய வளர்ச்சி. குட்டி தாதாக்கள் எல்லா மாவட்டத்தில் பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்தில், ஒவ்வொரு வட்டத்தில், ஒவ்வொரு ஒன்றியத்தில், ஒவ்வொரு ஊராட்சியில், ஒவ்வொரு சிற்றூரில் கூட திமுகவில் ஒரு குட்டி தாதா இருப்போம். இவங்க தான் வந்துட்டு திமுகவை காவுந்து பண்ணி வச்சுட்டு இருக்கானுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதி ஸ்டாலினுக்கு மகுடம் சூட்டுவதற்கு அவரும் நானும் நல்லா இருக்கும்போதே என் தங்க பிள்ளைய முதலமைச்சராக்கி பார்த்தணும் அப்படின்ற ஆசையாம் துர்கம்மாவுக்கு. அதனால் தங்க பிள்ளைய வெகு சீக்கிரத்தில் வெகு விரைவில் முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க போகிறாங்க. எந்த நேரத்திலையும் மு க ஸ்டாலின் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் எழுதுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.